அவர்களுடைய தேசிய அமைப்பாளராக இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய கிளிநொச்சி மாவட்ட பிரதம அமைப்பாளராக நான் நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். கடந்த திங்கட்கிழமை மஹிந்த ராஜபக்ச அவர்களால் இந்த நியமனம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு தூர நோக்கோடு பயணிக்க வேண்டிய தேவை தற்போதைய எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு இருக்கின்ற காரணத்தினால் இந்த நியமனத்தினை நான் மனதார ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே பேரம் பேசுகின்ற சக்தியாக தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில், பொதுவாக எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலே இந்த பேரம் பேசுகின்ற சக்தி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் அந்த ஆட்சியினுடைய பங்காளர்களாக தமிழ் மக்களும் இருக்க வேண்டும். பங்காளராக இருக்கின்ற பொழுது அவர்கள் பேரம் பேசுகின்றவர்களாக இருக்க மாட்டார்கள். எங்கள் உரிமைகளுக்காக உரிமையோடு சேர்ந்து பயணிக்க கூடியவர்களாக தமிழ் மக்கள் இருக்க வேண்டும். அதனுடைய ஒரு பயணமாகத்தான் எங்களுடைய கட்சியினுடைய இந்த வளர்ச்சி காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு அடைந்த ஒரு மிகப்பெரிய தோல்வியின் பின்னர் நாங்கள் துவண்டு விடவில்லை. 2019ஆம் ஆண்டு மீண்டும் உள்ளூராட்சி மன்றங்களை நூடாக மீளெழுச்சி பெற்றதுதான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. அதன் பின்னர் நடைபெற்ற வரலாறுகள் உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்பொழுது எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. நாமல் ராஜபக்ச அவர்கள் இப்பொழுது தேசிய அமைப்பாளராக தன்னுடைய கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பொறுப்பெடுத்திருக்கின்றார். அவருடைய தலைமையின் கீழ் இளைய பரம்பரையினர், இளம் சமூகத்தினர் நாடளாவிய ரீதியிலே தொடர்ந்து பயணிப்பதற்காக காத்திருக்கின்றார்கள். ஒரு தூர நோக்கு பயணம் என்றதை நாங்கள் இதை சொல்லலாம். எடுத்த உடனேயே நாங்கள் நாட்டுடைய அரசியல் போக்களை கவிர்த்து விட முடியும் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தினை நாங்கள் பண்ண வரவில்லை. ஒரு நீண்டகால அடிப்படையிலே அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையின் அடிப்படையிலே எங்களுடைய பயணம் நிச்சயமாக அமையும் என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதனுடைய முதல் கட்டமாக உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்தினுடைய பிரதம அமைப்பாளராக கீத் அவர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் கட்சியினுடைய மத்திய குழுவிலும் இருக்கின்ற காரணத்தினால் நீண்ட ஒரு பயணத்தின் அடிப்படையிலே இங்குள்ள தமிழ் இளைஞர்களையும் உள்வாங்கி கட்சியினுடைய நடவடிக்கைகளை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். என்னுடைய அடுத்த கட்டமாக கிளிநொச்சி மாவட்டத்திலும் நாங்கள் இதனை இப்பொழுது ஒன்றியிருக்கின்றோம். அதேபோல் வன்னிக்குள்ளும் எங்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இம்முறை நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தற்சமயம் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறுவது உறுதியாகி இருக்கின்றன. ஏற்கனவே கல்முனை மாநகர சபை தேர்தல் இன்னமும் உறுதி செய்யப்படாமல் இருக்கின்றன. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற காரணத்தினால் எல்பிடி தேர்தல் தொகுதி ஏற்கனவே நடைபெற்று முடிந்திருக்கின்றன. அதிலும் போட்டியிட்டிருக்கின்றோம். ஆக எஞ்சியிருக்கின்ற இந்த 339 உள்ளூராட்சி மன்றங்களிலும் அதில் பெரும்பான்மையானவற்றிலே மொட்டு சின்னத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஒரு சில பிரதேசங்களிலே, ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களிலே எங்களுடைய பங்காளி கட்சிகளுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கின்றன. அது அந்தந்த பிரதேசங்களிலும் அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய கள அடிப்படைகளை மையமாக வைத்து அடுத்த கட்ட நகர்வழிகளை நாங்கள் கொண்டு நிகழ்த்தலாம் என்று இருக்கின்றோம். குறிப்பாக இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏன் தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் தொடர்ந்து பயணிக்க வேண்டும், சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற கேள்வி அனைவர் மத்தியிலேயுமே இருந்தது. நான் இந்த பதவியினை பொறுப்பேற்ற பொழுதும் என்னிடமும் இந்த கேள்வியினை கேட்டிருந்தார்கள். நான் அதுக்கான பதிலைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நாங்கள் வெறும் பேரம் பேசும் சக்திகளாக இருக்கின்றோம், இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நாங்களும் ஒரு பங்காளிகளாக எங்களுடைய உரிமைகளோடு கேட்டு பெறுவதையும் விட உரிமைக்காக பயணிப்பவர்களாக, சேர்ந்து பயணிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய நோக்கம். அதுக்கான அடித்தளத்தினை நாங்கள் இப்பொழுது இட்டிருக்கின்றோம். அதை நோக்கிய நகர்வுகள் தான் எங்களுக்கு இருக்கும். இம்முறை நிச்சயமாக ஒரு பாரிய ஒரு மாற்றத்தினை எங்களினால் கொண்டு வர முடியுமா என்று எதிர்பார்க்காத போதிலும் ஒரு சில தொகுதிகளிலே எங்களுடைய மாற்றங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தற்போதைய அரசாங்கத்தினுடைய வாக்குறுதிகளும் வழங்கிய வாக்குறுதிகளும் அதை மீறி நடந்து கொண்ட செயற்பாடுகளிலும் அதிருப்தி உற்றிருக்கின்ற மக்களினுடைய தெரிவாக இந்த இளம் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தினை நோக்கிய பயணத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை தற்சமயம் களத்திலே காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியவாக இருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையிலே நிச்சயமாக ஒரு சில மாற்றங்களை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் எடுத்து எம்பும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இது ஒரு தூர நோக்கான பயணம், ஒரு லாங் விஷன் என்று சொல்வார்கள். அந்த லாங் விஷனை நோக்கி ஒரு பயணம். இந்த பயணத்தில் அனைவருமே ஒன்றிணைய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக தமிழ் இளைஞர்கள், இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே போட்டி போட இருக்கின்ற விரும்புகின்ற தமிழ் இளைஞர்கள் நிச்சயமாக எங்களோடு சேர்ந்து பயணிக்கலாம். அது யாழ் மாநகர சபை தேர்தலிலாக இருக்கட்டும், இல்லாட்டி நல்லூர் தொகுதியாக இருக்கட்டும், இல்லையேல் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கரைச்சி பிரதேச சபையோ, பச்சிலப்பள்ளி பிரதேச சபையோ, இல்லாட்டி பூநகரி பிரதேச சபையோ, இல்லையேல் வன்னிக்குள் இருக்கின்றவர்களோ, எங்கு வேண்டுமென்றாலும் இந்த இளைஞர்களும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு பகிரங்க அழைப்பையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் விடுக்க விரும்புகின்றேன். நிச்சயமாக இது உங்களுடைய எதிர்காலம். இந்த எதிர்காலத்தில் அரசியலை எவருமே கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் என்பது உங்களுக்கு புறம்பான ஒன்று அல்ல. நாங்கள் எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் அரசியல், இணக்க அரசியல் என்பது ஒரு சாபக்கேடு என்ற ஒரு மனநிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. அரசியல் என்பதற்குள் நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அனைத்து மக்களுமே ஒன்றாக பயணிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு இருக்கின்றது. அதை நோக்கி நகருகின்ற பொழுதுதான் ஒரு தூய்மையான எங்களுடைய தூர நோக்கு திட்டத்தோடு இந்த இலங்கையர்கள் என்ற ஒரு கட்டுக்கோப்புக்குள் அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆக இந்த பயணத்தில் நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ள விரும்புகின்றேன்.
EPDPயோடு யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் இணைந்து போட்டியிடுவதற்கான பேச்சுக்கள் நடைபெற்றதாக செய்திகள் வெளிவந்திருந்தது. அது சாத்தியப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா?
பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே எங்களுடைய ஆட்சி தலைமையோடு அவர்கள் இணைந்து பயணித்தவர்கள், எங்களுடைய பங்காளிகளாக இணைந்து பயணித்தவர்கள். குறிப்பாக எங்களுக்கு ஒரு மரபு இருக்கின்றது, எங்களுடைய கட்சியினுடைய ஒரு மரபு இருக்கின்றது. எங்களுடைய பங்காளி கட்சிகளுக்கான எந்த விதமான அழுத்தங்களையோ இல்லை அவர்களை விட்டு பயணிக்கின்ற ஒரு மரபுக்கு விரோதமான செயல்களையோ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்பொழுதுமே செய்யவில்லை, இனிமேலும் செய்ய போவதில்லை. ஆக நாங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் பயணித்த பொழுது எங்களோடு இருந்து எங்களோடு இயங்கிய அனைத்து பங்காளி கட்சிகளையும் நாங்கள் அரவணைத்து அவர்களுக்கான மரியாதையை இப்பொழுதும் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் EPDP ஓடும் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தலைமை தொலைபேசி வாயிலாகவும் பேசியிருந்தது. அதனுடைய உயர்மட்ட குழுவை நேரடியாகவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இன்னமும் ஒரு தீர்க்கமான முடிவை அவர்கள் எங்களுக்கு அறிவிக்கவில்லை. ஒருவேளை அவர்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே அவர்கள் எந்த நிலைப்பாட்டை எடுக்க இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். பார்ப்போம் அவர்கள் எந்த முடிவினை அறிவிக்கின்றார்களோ அதை ஒத்து இருக்கும் வந்து அவர்கள் எப்பொழுதும் எங்களுடைய பங்காளிகளாகவும் இருக்கின்றார்கள் என்பதை நான் இதில் கூறிக்கொள்ள வேண்டும்.
புதிதாக பொறுப்படுத்திருக்கின்ற அரசாங்கம், குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் 4 பேர் இருக்கிறார்கள். இவர்களுடைய அரசியல் செயற்பாடுகள் முன்னெடுப்புகள் எப்படி இருக்கிறது?
அரசியல் செயற்பாடு என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமானதாக இருக்கும். சில வேளையில் அமைதியான அரசியலையும் கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சில வேளையிலே ஆர்ப்பாட்டமான அரசியலையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த இருக்கின்ற நாடாளுமன்றத்துக்குள் இருக்கின்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதமாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற, குறிப்பாக யாழ் மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதிகளாக இருக்கின்ற தெரிவு செய்யப்பட்ட 6 பேரும், தேசிய பட்டியல் ஊடாக வந்திருக்கின்ற ஒருவன் உட்பட 7 பேரிலுமே வந்து ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே சிலர் அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், சிலர் ஆர்ப்பாட்டமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அது அவர்களுடைய இயங்கு நிலை சார்ந்தது. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே வழங்கிய வாக்குறுதிகள் ஒன்று ஒன்று இருக்கின்றன. மக்கள் கொடுத்திருக்கின்ற ஆணை என்று ஒன்று இருக்கின்றது. பெருவாரியான ஆணையினை தூக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அதை அவர்கள் சீர்பட நடத்துகின்றார்களா என்பதை இம்முறை தேர்தலிலே மக்கள் நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள் என்பதை நான் இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனெனில் அவர்களுடைய செயற்பாடுகளை பொறுத்ததாகத்தான் அடுத்த கட்ட நகர்வுகளை அவர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு, தையிட்டி வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம், வைத்தியசாலையில் நடைபெறுகிறது, இப்படி போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டங்களுக்கு குறிப்பாக தையிட்டி விவகாரத்தில் SLPP நிலைப்பாடு என்ன?
சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நாங்களும் விரோதமானவர்கள் தான். எப்பொழுதுமே சட்டவிரோதமான செயற்பாடுகளை அங்கீகரிக்கின்ற ஒரு கட்சியாக இருக்கப் போவதில்லை. குறிப்பாக அன்றைய சூழ்நிலையிலே இருந்த ஒரு பாதுகாப்பு வலயத்துக்குள் நடைபெற்ற ஒரு விவகாரமாக அது இருந்தது வந்து. ஆக அதில் நடந்த விவகாரங்களை நியாயப்படுத்துவதாக எங்களுடைய அரசாங்கம் தொடர்ந்தும் செயற்பட போவதில்லை. சுமூகமாக அதனை எவ்வாறு தீர்த்து கொள்ளலாம், இன நல்லிணக்கத்தினை எவ்வாறு கட்டிக்கொள்ளலாம், கட்டி காப்பாற்றலாம் என்பதை நாங்கள் நிச்சயமாக இருப்போம். எப்பொழுதுமே ஊழல் என்ற விவகாரமாக இருக்கட்டும், சட்டவிரோதமான என்ற விவகாரமாக இருக்கட்டும், இதுக்கு ஒத்துப்போகின்ற ஒரு அணியாக எங்களுடைய கட்சி எப்பொழுதுமே இருக்காது.
குறிப்பாக இந்த தையிட்டி விவகாரத்தில் காணி உரிமையாளர்கள் கோருகின்றது, அவர்கள் அறுதியாக கோருவது எங்களுக்கு எங்களுடைய காணிகள் வேண்டும் என்பதுதான். இதுல இந்த அவர்களுடைய காணியை அவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டடம் உடைக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய போராட்டக்காரர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த பர்டிகுலரான இந்த கோரிக்கைக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, உடைக்க வேண்டும் என்பது சட்டவிரோதம் என்றால் கண்டிப்பாக உடைக்கும். ஏன்னா ஒரு நீங்கள் தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு மாநகர சபைக்குட்பட்ட ஒரு மதிலை நீங்கள் ஒரு அடி மேலதிகமாக கட்டிவிட்டாலே அது சட்டவிரோதம் என்றால் கண்டிப்பாக உடைக்கக்கூடியதாக இருக்கும். அது கோயில் மதிலாக இருந்தால் என்ன, பள்ளியினுடைய மதிலாக இருந்தால் என்ன, பன்சலை மதிலாக இருந்தான, எந்த மதிலாக இருந்தாலும் அவர்களுடைய வரையறைக்கு மேற்படுகின்ற விடயங்களை உடைக்க வேண்டும். அது மதிலாக இருக்கின்ற பொழுது இது ஒரு சட்டவிரோதமாக வழக்கு தொடரப்பட்டு இனிமே யாருமே இன்னும் வழக்கு தொடரவில்லை. அது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற நில உரிமையாளர்களுமே ஒவ்வொருவர்களுக்குள் இன்னும் ஒரு கூட்டான ஒரு முடிவினை அவர்கள் தொடர்ந்து எடுக்கவில்லை. ஒரு சிலருடைய கருத்து ஒரு பக்கம் இருக்கின்றது, இன்னொரு சிலர் மறுபுறத்திலே சென்று எங்களுக்கு மாற்றுக்காணிகளை தந்தாலே நாங்கள் விலகிக் கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக அனைவருமே ஒன்றிணைந்து ஒரு முடிவுக்கு வருகின்ற பொழுது அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
தாங்கள் அரசியலுக்கு வர வேண்டிய நோக்கம் மற்றது தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கத்தக்கனையாக வந்து ஒரு தேசிய கட்சிகளில் வந்து களமிறங்குகிறீர்கள், அதுக்கான காரணம்?
ஒரு ஊடகவியலனாக இவ்வளவு காலம் பயணித்து விட்டு திடீரென்று அரசியலுக்கு வர வேண்டும் என்ற தேவை எனக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. நான் எந்த ஒருவான அரசியல் கட்சியோடும் சேர்ந்து பயணித்தவன் இல்லை. ஆனால் அனைத்து அரசியல் கட்சிகள் சார்ந்த நிறுவனங்களோடு சேர்ந்து பயணித்திருக்கின்றேன். ஆகையினால் அரசியலுக்கும் ஊடகவியலுக்கும் என்பது ஒரு நெருங்கிய தொடர்பு தான். ஊடகம் இல்லாமல் அரசியல் இல்லை, அரசியல் இல்லாமல் ஊடகம் இல்லை. இது ஒரு நெருங்கிய ஒரு பிணைப்பு. இன்றைய சூழ்நிலையிலே எதற்காக நான் இந்த ஒரு அரசியல் களத்துக்குள் நேரடியாக இறங்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன்? நான் முதலே கூறியதுதான். நான் ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நான் வந்திருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நாங்கள் பேரம் பேசுபவர்களாக மாத்திரமே தொடர்ந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கும் வந்து. குறிப்பாக நான் நேரடியாகவே குறிப்பிடுகின்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பினையோ இல்லாட்டி தமிழரசு கட்சியினையோ நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்கள் ஒரு அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைந்து ஒரு அமைச்சு பதவியையோ இல்லாட்டி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பதவியில் எடுத்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலையை அவர்களுக்கு இல்லை. அதை யதார்த்தமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை, ஒரு காலத்திலுமே இருக்கப் போவதில்லை. ஆனால் அவர்கள் கூறுகின்ற விடயம், நாங்கள் ஒரு பெரும் சக்தியாக இங்கு இருப்போமானால் ஒரு சேர்ந்து பயணித்து ஒரு பேரம் பேசி அவற்றினை பெற்றுக்கொள்ளலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றால், அப்படி நாங்கள் ஒரு சண்டை பிடித்து பேரம் பேசி எடுப்பதை விட நாங்களே ஒரு ஆட்சி அமைப்பாளர்களாக மாறுகின்ற பொழுது எங்களுக்கு தேவையானதை நாங்களே பெற்றுக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அதுக்காகத்தான் என்னுடைய இந்த பயணம் இருக்கின்றதே தவிர வேறு விதமான ஒரு தேவைகளுக்காகவும் இல்லை.
வடக்கில் பெரமுனவுக்கு எதிரான ஒரு அதிருப்தியான ஒரு நிலைப்பாடுகள் காணப்படுறது வந்து பெரும்பான்மையாக இருக்கிறது. இந்த நிலையில் வந்து பெரமுனன்ற அமைப்பாளர்களாக வந்து ரெண்டு தமிழர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த வடக்கிலே உங்களுடைய அடுத்த செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கும்? அந்த மனங்களை வெல்லக்கூடிய மாதிரியான
நிச்சயமாக எங்களுடைய செயற்பாடு மனங்களை வெல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இளைஞர்களுக்கான ஒரு திறந்த களமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொஹட்டுவனுடைய களம் விரிந்திருக்கின்றது. இந்த களத்துக்குள் இளைஞர்களை அவர்களுடைய அபிலாஷைகளோடு சேர்ந்து பயணிப்பதற்கான ஒரு களமாக இருக்கும். இதில் இன்னொரு விடயத்தினை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகின்றேன். வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப அரசாங்கத்தின் மீது அதிருப்தி என்பது ஒரு பக்கம் இருக்க, அவர்களுடைய ஒரு கொள்கையிலேயே பல மாற்றங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குறிப்பான விடயத்தை நாங்கள் கூறினால், நீங்கள் அனைவருமே பரிச்சயமான ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன், சுயாதீன ஆணைக்குழுக்கள் இருக்கின்றன. போலீஸ் ஆணைக்குழு, தகவலறியும் ஆணைக்குழு, இப்படி ஆணைக்குழுக்கள் இருக்கின்றன. வந்து இந்த ஆணைக்குழுக்கள் சுயாதீனமாக இயங்க வேண்டும் என்று முழு மூச்சாக நாடாளுமன்றத்துக்குள் குரல் கொடுத்து இயங்கியவர்கள் இதே ஜேவிபி தான். ஆனால் இன்று அந்த சுயாதீன ஆணைக்குழுக்களுடைய குரல் வலையே எட்டி பிடிக்கின்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் மாறியிருப்பதாக நாங்கள் அறிய கிடைக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொலிஸ் ஆணைக்குழுக்குள் இடம்பெறுகின்ற விடயங்களை பற்றி ஏற்கனவே பொலிஸ் ஆணைக்குழுவுடைய சுயாதீன தன்மையை பற்றி பரவலாக இப்பொழுது பேசுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவர்களுடைய குரல் வலை எவ்வளவு தூரம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே போல் இப்பொழுது நீங்கள் நிச்சயமாக இன்னொரு சில நாட்களில் இது வெளிப்படையாக உங்களுக்கு தெரிய வரக்கூடும். RTI commission தலைவர் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையிலே பதவி விலகி இருப்பதாக அறிய கிடைக்கின்றது. அதனுடைய கமிஷனர்ஸும் ஒரு சிலர் ரிசைன் பண்ணியிருப்பதாகவும் அறிகின்றோம். அதுக்கான மீள்நிரப்புகளுக்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றதாகவும் அறிகின்றோம். வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரையிலே மிக ஒரு சுயாதீனத்தினுடைய உச்சகட்டமாக பார்க்கப்பட்டது இந்த RTI commission. எந்த விதமான தலையீடுகள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய காலத்திலேயும் கூட நாங்கள் எப்பொழுதுமே வந்து அவர்களுடைய சுயாதீனத்தன்மையிலே எந்த விதமான கேள்விகளையும் எழுப்பவில்லை, அவர்களுக்கான அழுத்தம் உங்களை இருக்கவில்லை. ஆனால் இன்று நாங்கள் எல்லாத்தையுமே சாதிப்போம், எங்களுடைய ஒரு கட்டுமுறை ஒரு வரையறைக்கு அப்பால் பட்டு நாங்கள் ஒரு சுயாதீனத்தன்மையையும் மக்களுடைய மனதையும் வெல்வோம் என்று கூறிக்கொண்டு ஆட்சியேறியவர்கள் இன்று அவர்களுடைய சுயாதீன ஆணைக்குழுக்களுடைய குரல் வலையை நசிக்கின்றவர்களாக மாறியிருப்பது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். இவ்வாறான கீழ்த்தரமான செயல்களில் இருந்தும் இந்த அரசியல் செயற்பாட்டாளர்கள் மீள்வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த அநியாயங்களுக்கான குரலாகவும் எப்பொழுதுமே SLPP தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்பதையும் நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன்.
இந்த இறுதியாக நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதிக சபைகளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தான் கைப்பற்றியிருந்தது. இந்த தேர்தலிலும் அது நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
பெருவாரியான ஒரு வெற்றியை நாங்கள் எம்முறை நாங்கள் எதிர்பார்க்க விட்டாலும் கூட, நான் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் 2019ஆம் ஆண்டு எங்களுடைய மீள் வருகைக்கு அடித்தளமாக அமைந்தது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான். இம்முறையும் அதற்கான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் எதிர்க்கின்றோம். பாரியளவான ஒரு திருப்பு முனையாக இல்லாத போதிலும் பல்வேறு தொகுதிகளை, பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதற்கான ஆணையினை மக்கள் எங்களுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது.